கேள்விப்பட்டிருப்பீங்க, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கோலா உருண்டை. ஒரு அரை கிலோ கறி எடுத்துக்கோங்க. முடிஞ்சா கொத்து கறியா கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு 15 உருண்டை வரும். சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு 40% எண்ணெய் ஊற்றி வேக வச்சிருங்க. பெரிய பச்சை வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, கொஞ்சோண்டு பொட்டுக்கடல பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. 40% வெந்தோடனே இது மாதிரி ஃபேனில் போட்டு ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அல்லது அம்மியில் போட்டு ஒரு அரை அரைச்சிருங்க. கொத்து கறியாக வாங்கியிருந்தீங்கனாலும் பெட்டர். ஆனாலும் இதை செஞ்சு தான் ஆகணும். இது மாதிரி அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே பச்சை வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சமாக தேவையான அளவு கரம் மசாலா போட்டுக்கோங்க. கூட பொட்டுக்கடல பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவு மிளகாப்பொடி, மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடுங்க. நல்லா சோறு பிசைகிற மாதிரி நல்லா இறுக்கி பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ கறிக்கு ஒரு 15லேருந்து 20 உருண்டை வரும். சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கோங்க. கூடவே கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன உருண்டையாக உருட்டுங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் போயிடும். இந்த அரை கிலோ கறியிலேயே எனக்கு 15 உருண்டைக்கு மேலே வந்துருச்சு. இதில் கொஞ்சோண்டு கறி நான் எடுத்து வேற வச்சுட்டேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் ஊற்றிங்கன்னா பொங்கும். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் இதுக்கு மட்டும் ஊற்றினேன். அடுப்பை நல்லா ஃபுல் ஸ்லோவில் வச்சு போடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளரையில் வேகும். நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வரும். அதை எடுத்து அப்படியே இலையில போடுறதுக்கு முன்னாடி தட்டில் போட்டு நல்லா வடிகட்டுங்க. ஏன்னா எண்ணெய் இருக்கும். பார்க்காலேயே எச்சி ஊறுதில்லை, அதுதான் கோலா உருண்டை. நிறைய பேர் இன்க்ரீடியன்ஸ் நிறையா போடுவாங்கன்னா அப்படியெல்லாம் போடல, சும்மா கொஞ்சமாக தான் போட்டேன். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அப்படியே இலை போட்டு, இலை நிறைய சோறு போட்டு, சுட்ட கோலா உருண்டையும் போட்டு, அப்படியே குழம்பு ஃபுல்லாக ஊற்றி செஞ்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். எடுத்தாரு பாருங்க ஒரு உருண்டையை. ஆஹா, செமையாக இருக்கா? ஆ சூப்பரா, செம செம சூப்பர் போங்க. அங்கே முடியாதுன்னு தெரிஞ்சு தர்றீங்களா? வேணாம் வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
இந்த கறிக்கும் அந்த கோலா உருண்டைக்கும் செம டேஸ்ட்டு, சூப்பர்.
தேவையான விட்டமின் B12 இந்த கறியில் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுலேயுமே இல்லை. இது மாதிரி செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமானதாக செஞ்சு சாப்பிடுங்க. கையில் சோறு வச்சு அதுக்கு மேலே ஒரு கோலா உருண்டையை வச்சு அப்படியே உருண்டையோட ஒரு சோறு
கோலா உருண்டை வச்சு.
எச்சி ஊறுதில்ல, சாமான பாருங்கள். கொதிக்க கொதிக்க இருக்க மாட்டிருக்கு. ஆமாம், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.